வணக்கம் மக்களே, செப்டம்பர் மந்தில் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும், நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் 10,000. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே 10 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். நான் லாஸ்ட் வீடியோலேயே ஏஞ்சல் ஒன் கம்பெனி ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே உங்களுக்கு அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். அதே செக்டரில் இருக்கிற சேம் பிஸ்னஸ் பண்ணுற இன்னொரு கம்பெனி பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்டாக்குமே வரப்போகிற டைமில், அதுவும் ஷார்ட் டைம் பீரியட்லேயே எவ்வளோ பர்சன்டேஜ் செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் தரும்னு எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கு இங்கே ஆல் டைம் ஹையில் போன ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 750ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் போச்சு. அண்ட் டவுன் ஆகி இப்போ கரெக்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 35% டவுனில் தான் டவுன் ஆச்சு இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே. டவுனாக இருக்கிற டைம் பீரியட் ஆல்மோஸ்ட் நம்ம இப்போ கம்பேரிசன் பண்ணுற மாதிரினா ஒரு நியர் அபவுட் வந்து டவுன் ஆகிறதுக்கு ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 213 டேஸ், ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா 7 மந்த்து டைம் எடுத்துக்கிச்சு டவுன் ஆகிறதுக்கு. ஏன்னா அதே டைமு இதையுமே நல்லா கிளியர் நோட் பண்ணுங்கள். இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ரேலி தந்தப்போ எவ்வளோ டைம் பீரியடுக்குள்ளே இங்கேருந்து ரிட்டர்ன் தந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல் டைம் ஹையில் போனது ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட்டு நல்லா கிளியராக கவனிங்க, வெறும் ஜஸ்ட் இங்கே 19 டேஸ் மட்டும்தான் இருக்குது. அதாவது ஒரு வெறும் ஜஸ்ட் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா 20 டேஸ் தான் இருக்குது. 20 டேஸ்க்குள்ளேயே 55% செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ஸ்டாக்குமே இங்கே தந்திருக்கு. இந்த விஷயத்தை இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கிளியராக நோட் பண்ணணும். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே கீழே பாட்டமில் இங்கே மேலேருந்து பார்த்தாலும் கிளியராக தெரியும். ஆல்மோஸ்ட் இங்கே கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகி வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் என்ன எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த கம்பெனி இது இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து 488ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேபிட்டலேஷன் வெறும் ஜஸ்ட் இங்கே 1500 க்ரோர்து. அதாவது சொல்ல போச்சுன்னா ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த company name 5 Paisa Capital Limited. Stock the PE இங்கே பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து 26 மல்டிப்பலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது நல்லா கிளியராக நோட் பண்ணிக்கிங்க. அண்ட் சேம் டைம் இண்டஸ்ட்ரி ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் தி பிஇயுமே 10 இயர்ஸ் கம்பேரிசனில் பார்த்துச்சுன்னா எவ்வளோ டவுனில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீடியன் பிஏ இங்கே 54 இருக்குது. ஏன்னா same time stock the P வெறும் ஜஸ்ட் இங்கே 26ல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா 50% டவுனில் தான் இன்னமுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே நல்ல செம்மையான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நம்ம இப்பயுமே இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். ப்ரோக்கிங் செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி ஏஞ்சல் வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அதே சேம் பிஸ்னஸ் தான் இவங்களுமே இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்மலாக சொல்லணும் ரொம்ப சிம்பிளாக Stock, mutual fund, currency, IPO, derivatives, commodity, wealth create பண்ணுறது. ஒன் மோர் ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன்னோட கொஞ்சம் லைட்டாக இங்கே டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது யூஎஸ் ஸ்டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே இங்கே பை AND சேல்ஸ் எல்லாம் பண்ணலாம். இந்த பை AND சேல்ஸ் பண்ணுறது A to Z எல்லாத்துக்குமே சர்வீஸ் வந்து ஆஸ் ஏ மீடியேட்டராக இந்த 5 பைசா கேபிட்டலுமே இங்கே அவங்க கிளைண்ட்ஸ்க்கு எல்லாமே சர்வீஸை ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பிஸ்னஸ் தான் இவங்க இங்கே பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக லைக், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னுடைய ஸ்விங் ட்ரேடிங் சேனல் மெம்பர்ஷிப்பில் நீங்களுமே ஜாயின் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் செம்மையான அதுவும் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோலையுமே நான் இங்கே ஏஞ்சல் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தப்ப ரொம்ப கிளியராக நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன். அந்த ஸ்டாக் ஏன் தான் இப்போ கீழே விழுந்துட்டுருக்கு அது எல்லாத்தையுமே நான் கிளியராக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதுக்கான மெயின் ரீசன் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து சரி அண்ட் சேம் டைம் செபி சைட்லேருந்துமே சரி, ரெண்டு பேருமே வந்து ஃபியூச்சர் AND ஆப்ஷன் மேலே ரொம்ப சீரியஸாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே கீழே விழுறதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதே போல் தான் சேமாக செபி சைட்லேருந்து இங்கே ஸ்மால் கேப் ஸ்டாக்கும் AND மிட் கேப் ஸ்டாக்கும் வந்து ரொம்ப அதிகமாக இங்கே ஓவர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து செபி இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த மென்ஷன் பண்ண டேட்டையுமே நம்ம இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். வேணா ஜூம் பண்ணுறோம், ஜூம் பண்ணால் உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும். மார்ச் 11க்கு தான் இவங்க வந்து இந்த நியூஸ் எல்லாத்தையுமே ரொம்ப அதிகமாக செபி சைட்லன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே சேம் டைம் செபி சொன்ன டைம்லேயே நம்ம இங்கே சாட் தி பேட்டர்ன் பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நிஃப்டி இது ஸ்மால் கேப் தி இண்டெக்ஸ் பார்க்கலாம். இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z ஃபுல்லாக கிளியராக புரியும். இங்கேயுமே ஆல்மோஸ்ட் மார்ச் 11க்கு இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். மார்ச் 11லேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் தி ப்ரைஸுமே ஒரு கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இங்கே ரெட் கேண்டலில் கீழே டவுன் ஆனதை நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதை தான் சொல்லுவாங்க எமோஷ்னல் ஆகி எல்லாருமே ஸ்டாக்கை வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. AND இதே சேம் டைமில் தான் இந்த 11 இருக்குது பார்த்தீங்களா, இதே இதை தான் சேட் பேட்டர்னில் 5 பைசாது ஸ்டாக்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே உங்களுக்கு ரொம்ப கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நான் இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கிறேன், ஏன்னா சேட் வந்து இங்கே கிளியராக தெரிறதுக்காக. ஆக்சுவலி மார்க்கெட் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுது அது எல்லாத்தையுமே இங்கே பிக் பிளேயர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முன்னே தெரிய ஸ்டார்ட் ஆகிடும். அதனால தான் இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே கண்டினியூஸாக கீழே விழ ஸ்டார்ட் ஆச்சு. ஆல்மோஸ்ட் இங்கே டேட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு மார்ச் இங்கே 11th இருக்குது பார்த்தீங்களா, 11th மார்ச்லேருந்து இன்னமுமே கீழே விழ ஸ்டார்ட் ஆச்சு. AND கீழே விழுந்ததுமே ஒன் மோர் பாயிண்ட்டை இங்கே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே எவ்வளோதான் கீழே விழுந்தாலும் ப்ரீவியஸ் டைமில் எந்த அளவுக்கு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு பார்த்தீங்களா, அதே அளவுக்கு தான் இங்கே கீழேயுமே வந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸ் டைமில் எங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ரேலியாக ஸ்டார்ட் ஆச்சு அதே சேம் மாதிரி தான் இங்கேயுமே சப்போர்ட்டில் இங்கே கீழே வந்துச்சு. AND அகெயினுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே வந்து பிரேக் அவுட்டில் திரும்ப மேலே போக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் வந்து இப்பயுமே சப்போர்ட் ரேஞ்சில் தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா செபி சொன்னது வந்து ஸ்மால் கேப் மிட் கேப் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு நான் ஆல்ரெடி இதையும் நான் காமிச்சிருக்கேன். இந்த கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியான மார்க்கெட் கேபிடலேஷன் இருக்கிற வெறும் ஜஸ்ட் 1500 crore இருக்கிற கம்பெனி தான். அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அதனால தான் இந்த ஸ்டாக்குமே ரொம்ப சீக்கிரமாக கீழே விழுறதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. And one more point, SEBI வந்து இதையுமே இங்கே கிளியராகவே நோட் பண்ணியிருந்தாங்க. செபி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யாரெல்லாம் இங்கே ரீட்டைலர்ஸ் இருக்காங்க அவங்க எல்லாத்துக்குமே இங்கே ஃபேவரட்டான ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா small cap stock, mid cap stock தான் ரொம்ப அதிகமாக ஃபேவரட்டாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டாக்ஸுமே ஓவர் வேல்யூவேஷனாக இருக்குன்னு இங்கே செபியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இந்த பாயிண்ட்டை வந்து நோட் அவுட் பண்ணியிருந்தாங்க. மெயினாகவே இந்த எமோஷனலால் தான், இந்த ரீசெண்டாக வந்து நியூஸால் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே மேலேருந்து வந்து பேனிக்காக இங்கே செல் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பாயிண்ட்டை இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸ்டாக் த ப்ரைஸ் ஏன் டவுன் ஆச்சு, emotional the panic and same time SEBI சொன்னதால் இங்கே டவுன் ஆயிருக்கு. இது வந்து டெக்னிக்கல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இங்கே டவுன் ஆயிருக்கு. பட் ஆஸ் ஏ வந்து இதே ஃபைனான்சியல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டவுனாக இருக்கா இல்லை ஃபைனான்சியல்ஸில் ஏதாவது நெகட்டிவ் இருக்கா அதை பார்க்கலாம். ஃபைனான்சியல் செக் பண்ணுறோம் நம்ம. குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இங்கே கண்டினியூவாக எவ்ரி குவார்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல பெட்டராகவே இதே லாஸ்ட் குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணுங்கள். ஜூன் குவார்ட்டரில் இங்கே வெறும் ஜஸ்ட் 85 crore தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. இப்போ நியர் அபவுட் வந்து 102 crore இங்கே சேல்ஸுமே நல்லா கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது எவ்ரி குவார்ட்டரில் கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்கலாம். எவ்ரி குவார்ட்டர் இங்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதேமாதிரி சேமாக வந்து லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் ஆஃப்டர் ஆல் 15 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதே இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து ஒரு 20 crore இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா கிளியராகவே க்ரோத் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இதே போல் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கண்டினியூவாக பார்க்க முடியும். சேல்ஸ் இங்கே ஒரு டைமில் நெகட்டிவ்ல 2016 இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே இங்கே கண்டினியூவாக பாசிட்டிவ் பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரில்லிங் 12 மந்த் 412 crore ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹையில் இங்கே பெட்டரான சேல்ஸ் பார்க்க முடியுது. அதேமாதிரி நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே நெகட்டிவ்ல ஃபியூ இயர்ஸ் எல்லாமே இங்கே நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு அடுத்தது ப்ராஃபிட் மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ப்ராஃபிட்டுமே எங்கேயுமே நிற்காம கண்டினியூவாக இங்கே க்ரோத் ஆயிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இப்பயுமே 57 crore all time ஹையில் நல்ல பெட்டரான அது கன்சிஸ்டன்சியான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அண்ட் குவார்டர் ரிசல்ட்டுமே இங்கே எல்லாமே நல்லா கிளியராகவே பெட்டராக தான் பார்க்க முடியுது. ஈவன் இங்கே இன்வெஸ்டர்ஸ்லையுமே போய் பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட எவ்வளோ ஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து 44% ஸ்டேக்ஸ் எல்லாமே ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. அதே சேம் டைம் இங்கே 55% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ஃபைனான்சஸ் படி இங்கே கம்பெனி பார்த்துச்சுன்னா உங்களுக்கு இப்போ நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். எந்த ஒரு நெகட்டிவிட்டி எந்த ஒரு ப்ராப்ளமே இங்கே கம்பெனி பிஸ்னஸில் எதுவுமே இல்லை. ஆனால் பட் வந்து டெக்னிக்கல் வைஸாக பார்த்தீங்கன்னா எமோஷனல் சப்போர்ட்னால இப்போ ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே கீழே டவுன் ஆயிருக்கு. And one more point, technical chart பேட்டர்னில் இங்கேயுமே நல்லா கிளியராக நோட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துலையுமே நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ண முடியும்.
ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் இந்த சேனல் சொல்லுவாங்க. இந்த சேனலுக்குள்ளேயே தான் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. அதையுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். அண்ட் இந்த சேனலையுமே இம்பார்ட்டண்ட்டாக நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணிங்கன்னா பார்க்க முடியும். சேனல் ரேஞ்சுமே எந்த அளவுக்கு இங்கே பெருசாக இருந்துச்சு அது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நேரோ ஆகி ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே சின்னதாகிட்டே இருக்குது. அதனால் இது வந்து இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான டெக்னிக்கல்ஸ் பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டராகவே பாசிட்டிவான சைன் இங்கே பார்க்க முடியுது. அது போக ஒன் மோர் பாயிண்ட்டையுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஆஸ் ஏ டெக்னிக்கல் பேசிஸில் இங்கே நோட் பண்ணணும். இந்த ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். இப்போதைக்கு ஆகிட்டு இருக்குல்ல இந்த சப்போர்ட் ரேஞ்ச், இந்த சப்போர்ட் ரேஞ்சுமே ப்ரீவியஸாக இருக்கிற ரெஸ்ட் ஆஃப் the ஹிஸ்ட்ரியில் நம்ம இந்த ஸ்டாக் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஒன் டைமில் இந்த சப்போர்ட் ரேஞ்சு தான் ஒரு நியர் அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட் லைனாகவே இங்கே க்ரியேட்டாக இருந்துச்சு. அதனால தான் இந்த எப்படி இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி இங்கே சப்போர்ட்டில் மேலே போச்சு. அதுக்கு அடுத்தது நல்ல பெட்டரான ரேலி கிடச்சிச்சு. அண்ட் ரேலி போயிட்டுமே இங்கே கீழே வந்துமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸ் டைமில் எங்கெல்லாம் ப்ரீவியஸ் டைமில் இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல அதே லைனை தான் இங்கே சப்போர்ட் லைனாக எடுத்திருக்கு. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சான்ஸ் வந்து இப்பயுமே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் தான் இதே போல் தான் ப்ரீவியஸ் டைம்லேயுமே நம்ம சேட் பேட்டர்ன் நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்க முடியும். சேமாக இங்கேயுமே இந்த இடத்துலையுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனையுமே பிரேக் அவுட் பண்ணிட்டு ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா ஒரு ஃபியூ மந்த் கூட சொல்லலாம், ஒரு அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த் வந்து கன்சால்டேஷன் பீரியடில் ஸ்டாக் ப்ரைஸுமே இருந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் அதே போல் தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து கீழே வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 7 மந்த் ஆயிடுச்சு இப்போதைக்கு ரேலி தந்து. அதனால் இப்பயுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன்ஸ் வந்து இங்கேயுமே பார்க்க முடியுது. இப்போ உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரிஞ்சிருக்கும் ஆஸ் ஏ டெக்னிக்கல் பேசிஸில், ஆஸ் ஏ ஃபைனான்சியல் பேசிஸில். அது மட்டும் இல்லாமல் இப்போ மார்க்கெட்டில் என்ன தான் நியூஸ் வந்துச்சு, இந்த நியூஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல கிளியராக இப்போ பார்க்க முடியும். இதுவுமே ஒரு லாங் டைம் பீரியடில் இந்த நியூஸ் ஒரு கிளியராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாங் டைம் இம்பேக்ட் வந்து இது இல்லவே இல்லை. அதனால் இதுவுமே இங்கே நல்லா கிளியராக புரியுது நம்மளுக்கு. இது எல்லாம் போக ஓவராலாக இந்த ப்ரோக்கிங் பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்கிங் பிஸ்னஸும் கம்மியால் ஆக போகிறதே இல்லை. இந்தியா வந்து எப்படியெல்லாம் இங்கே க்ரோ ஆகிட்டு போயிட்டே இருக்குது. அது கம்பேரிசனில் நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுமே அண்ட் பணத்தை சேவ் பண்ணுற பணத்தை சேவ் பண்ணுற மைண்ட் செட்டுமே இங்கே ரொம்ப அதிகமாக வரும். அதனால் இந்த பிஸ்னஸுமே கண்டினியூவாக க்ரோ பொசிஷனில் தான் இருக்கும். இதையுமே கம்பேரிசன் பண்ணுற மாதிரினா ரொம்ப சிம்பிளாக யூஎஸோட கம்பேரிசன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இங்கே டீட்டெயிலில் A to Z நல்லா கிளியராகவே இங்கே புரியும். இந்த நம்பர்ஸ் எல்லாம் அங்கே அரௌண்ட் வந்து 60% யாரெல்லாம் பப்ளிக் இருக்காங்க அவங்க எல்லாருமே ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதே வந்து நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 140 crore இங்கே பீப்புள்ஸ் இருக்காங்க. ஏன்னா 140 crores எவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 2% கூட ஃபுல்லாக சொல்ல போச்சுன்னா யாருமே இங்கே இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. அதனால் இந்த மார்க்கெட்டுமே ரொம்ப பெரிய மார்க்கெட், இன்னமுமே இங்கே ஓப்பனாக இருக்குது. அதனால் எப்படியெல்லாம் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும், டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அடுத்தது எப்படியெல்லாம் ட்ரேடிங் பண்ணுவாங்க, ட்ரேடிங் பண்ணதுக்கு அடுத்தது ப்ராஃபிட்ஸ்லாம் ஒரு சில பேர்த்துக்கு வரும். அந்த ப்ராஃபிட்ஸ் எல்லாம் அதிகமாக வந்ததுக்கு அடுத்தது இங்கேருந்து இருக்கிற க்ரோத்துமே பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப பெட்டரான அதிகமான க்ரோத் இருக்குது. அதனால் இந்த கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா பெட்டராகவே ஃப்யூச்சரில் வந்து நல்ல பெட்டராக பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தாலுமே இப்போ இருக்கிற ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா as per the technical chart பேட்டர்னில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம சேல் பண்ணும்போது ஒரு சம்வேர் வந்து ஒரு 20% ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஷார்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நல்ல பெட்டரான ப்ராஃபிட் இங்கே பார்க்கலாம். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற 488ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு நியர் அபவுட் வந்து 20% ரிட்டர்ன் வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே நான் உங்ககிட்ட இங்கே ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ட்ரேட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். அதுவும் ட்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 3% அமௌண்ட்டை மட்டும்தான் இங்கே இன்வெஸ்ட் பண்ணணும். அதை இம்பார்ட்டண்ட்டாக இங்கே நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் வீடியோஸும் டெய்லி கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்குமே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.